ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும் பயிற்சி ரெண்டு புள்ளி மூணில் மூணாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். கருண் என்பவர் ஒரு ஜோடி காலணிகளை இருபத்தைந்து சதவீதம் விலையில் வாங்கினார். அவர் செலுத்திய தொகை ரூபாய் ஆயிரம் எனில் குறிக்கப்பட்ட விலையை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. இப்போ குறிக்கப்பட்ட விலைனா குறித்த விலைன்னு அர்த்தம். குறித்த விலை பார்த்திங்கன்னா தள்ளுபடி, அடக்க விலை எல்லாமே சேர்ந்து தான் வரும். அப்போ குறித்த விலையில் இருபத்தஞ்சு சதவீதம்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இதுக்கு ஆன்சர் பாருங்கள். ஃபஸ்ட்டு க குறி குறிக்கப்பட்ட விலை தானே கண்டுபிடிக்கணும். அப்போது இதுக்கு வந்து நம்ம பின்னு எடுத்துக்கலாம். அப்போது காலணிகளின் குறித்த விலை குறித்த விலை ரூபாய் பி என்கன்னு சொல்கிறாங்க. நம்ம பின்னு எடுத்துக்கலாம், அப்போ தானே ஆன்சர் கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் செலுத்திய தொகை வந்து ஆயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்களா, அப்போ இது எழுதிக்கோங்க. காலணி
पेड़ देखा नीच खरीद ले।
காலணிகளுக்காக செலுத்திய தொகை செலுத்திய தொகை பார்த்திங்கன்னா ரூபாய் ஆயிரம். தள்ளுபடி பெற்ற தொகை தள்ளுபடியில் வருதுங்களா, அப்போது இது தள்ளுபடி பெற்ற தொகை பார்த்திங்கன்னா பியில் இருபத்தஞ்சி சதவீதம். அப்போது பி நம்மளுக்கு தெரியாது, இது பெருக்கிடணும். பி பெருக்கல் இருபத்தஞ்சி சதவீதம். அப்போது பி பெருக்கல் இருபத்தஞ்சி சதவீதம் எப்படி எழுதலாம், இருபத்தஞ்சி பை நூறு. அப்போது இப்போ நம்ம குறித்த விலை கண்டுபிடிக்கணும்ல, அப்போது அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அதில் வரணும். அப்போது பாருங்கள், குறித்த விலை குறித்த விலை கழித்தல் தள்ளுபடி is equal to செலுத்திய தொகை. பாருங்கள், குறித்த விலை நம்மளுக்கு தெரியாதுங்களா, அப்போனா இது பின்னு எடுத்துக்காங்க. தள்ளுபடிக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், பி பெருக்கல் இருபத்தஞ்சி பை நூறு is equal to செலுத்திய தொகை எவ்வளோ, ஆயிரம் ரூபாய். ஓ இது நீங்கள் கேன்சல் பண்ணிங்கன்னா பாருங்கள், நூறால் இது வகுத்திங்கன்னா ஒரு ஸ்தானம் ரெண்டு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போ இது பூஜ்ஜியம் புள்ளி இருபத்தஞ்சின்னு வரும். அப்போ இது பெருக்கிட்டிங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி இருபத்தஞ்சி பின்னு வரும். அப்போது அப்போ பாருங்கள், இதுக்கு பி கழித்தல் அது கேன்சல் பண்ணால் என்ன வந்துச்சு? பூஜ்ஜியம் புள்ளி இருபத்தஞ்சி பி is equal to ஆயிரம். அப்போது இதில் பாருங்கள், பி ரெண்டுத்துலையுமே இருக்குதுங்களா? அப்போது பி பொதுவாக வெளியே எடுத்துருங்க. வெளியே எடுத்திங்கன்னா இதில் பாருங்கள், ஒன்று மீறும் கழித்தல் இது பூஜ்ஜியம் புள்ளி இருபத்தஞ்சி is equal to ஆயிரம். அப்போ பாருங்கள், ஒன்றில் இது கழிச்சிங்கன்னா ஒன்றில் பூஜ்ஜியம் புள்ளி இருபத்தஞ்சி கழிக்கணும். அப்போ கழிச்சிங்கன்னா இங்கே இல்லாதனால நீங்கள் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இங்கே பாருங்கள், ஒன்றுலேருந்து இது கடன் வாங்கி இது பூஜ்ஜியம் ஆகிடும். இது பத்துனா இது கடன் கொடுத்தீங்கன்னா இது பத்தாயிடும், இது ஒன்பதாயிடும். பத்தில் அஞ்சு போச்சுன்னா அஞ்சு, ஒன்பதில் ரெண்டு போச்சுன்னா ஏழு, இது பூஜ்ஜியத்தில் பூஜ்ஜியம் போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போ என்ன வருது? பூஜ்ஜியம் புள்ளி எழுபத்தஞ்சு. அப்போது பி பெருக்கல் பூஜ்ஜியம் புள்ளி எழுபத்தஞ்சு is equal to ஆயிரம். அப்போ இங்கே பாருங்கள், இது பெருக்கல்ல இருக்குதுங்களா? அப்போ இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறிடும். அப்போது பி is equal to ஆயிரம் வகுத்தல் பூஜ்ஜியம் புள்ளி எழுபத்தஞ்சி. அப்போது இது பாருங்கள், ஸ்தானத்தில் இருக்குதுங்களா? அப்போ ஸ்தானத்தில் இருக்கிறதுனால இது நூறால் நீங்கள் வகுத்திங்கன்னா இது நம்பராக மாறிடும். ஏன் நூறால் வகுக்கிறோன்னா ரெண்டு நம்பர் இருக்குது. மூணு நம்பர் இருந்துச்சுன்னா ஆயிரத்தால் வகுக்கணும், ஒரு நம்பர்னால் பத்தால். அப்போது ரெண்டு நம்பர் இருக்குன்னா நூறால் வகுத்திங்கன்னா பாருங்கள், அப்போது ஆயிரம், அப்போது இது நூறால் வகுத்திங்கன்னா எழுபத்தஞ்சு பை நூறுன்னு வரும். அப்போது இந்த நூறு பாருங்கள், இங்கே வகுத்தலில் இருக்குதுங்களா? அப்போது இங்கே மேலே வந்துச்சுன்னா பெருக்கலாக மாறிடும். அப்போ பாருங்கள், பி is equal to ஆயிரம் பெருக்கல் நூறு பை எழுபத்தஞ்சி. அப்போது பி is equal to இது பெருக்குனிங்கன்னா ஆயிரம் பெருக்கல் நூறுனா ஒரு லட்சம்னு வரும். ஒரு லட்சம் பை எழுபத்தஞ்சி. அப்போது இது பாருங்கள், எழுபத்தஞ்சால் நீங்கள் வகுத்திங்கன்னா ஒரு லட்சத்தை ஒரு லட்சம். அப்போ பாருங்கள், எழுபத்தஞ்சி நூறில் எவ்வளோ வரும்? ஒரு எழுபத்தஞ்சி தான் வரும். அப்போது எழுபத்தஞ்சி. அப்போ பாருங்கள், இது கழிச்சிங்கன்னா பத்தில் அஞ்சு போச்சுன்னா அஞ்சு, ஒன்பதில் ஏழு போச்சுன்னா ரெண்டு, இந்த எண்பது பூஜ்ஜியம் எரிக்கோங்க. அப்போ அப்போது மூ எழுபத்தஞ்சி இரநூத்தி இருபத்தஞ்சி. அப்போ இது கழிச்சிங்கன்னா பாருங்கள், பத்தில் அஞ்சு போச்சுன்னா அஞ்சு, நாலில் ரெண்டு போச்சுன்னா ரெண்டு, இது பூஜ்ஜியம் வரும். மறுபடியும் இந்த பூஜ்ஜியம் இருக்குனீங்கன்னா பாருங்கள், மறுபடியும் இரநூத்தி ஐம்பது வருது. அப்போ மறுபடியும் மூணு முறை வரும். அப்போ இரநூத்தி இருபத்தஞ்சி மறுபடியும் வரும். இது பார்த்திங்கன்னா மறுபடியும் அஞ்சு ரெண்டு, அப்போ இந்த பூஜ்ஜியம் இருக்குனீங்கன்னா இது வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் மூ எழுபத்தஞ்சி இரநூத்தி இருபத்தஞ்சி. அப்போ இது கழிச்சிங்கன்னா இது அஞ்சு, இங்கே ரெண்டு, அப்போ இங்கே பாருங்கள் இருபத்தஞ்சின்னு மீறுது. அப்போது இங்கே புள்ளி வச்சிங்கன்னா புள்ளி வச்சு இங்கே ஜீரோ சேர்த்துங்கன்னா மறுபடியும் அதே மாதிரி போயினே இருக்கும். அப்போ பாருங்கள் மறுபடியும் மூணு முறை வரும். மூ எழுபத்தஞ்சு இரநூத்தி இருபத்தஞ்சு, மறு மறுபடியும் இருபத்தஞ்சின்னு வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் பூஜ்ஜியம் சேர்த்துங்கன்னா மூ எழுபத்தஞ்சு இரநூத்தி இருபத்தஞ்சி இந்த மாதிரி போயினே இருக்கும். அப்போது மீதி பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி இந்த மாதிரி போயினே இருக்குமா. அதனால நம்ம இதுக்கு பார்த்திங்கன்னா பியூ is equal to ரூபாய் காசு தானே ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு புள்ளி முப்பத்தி மூணு. ரெண்டு புள்ளிக்கு அப்புறம் ரெண்டு நம்பரோட நிறுத்திக்கோங்க. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதே இது புள்ளிக்கு அப்புறம் இங்கே பாருங்கள் இன்னொரு ஸ்தானம் அஞ்சுக்கு மேலே இருந்துச்சுன்னா ஒன்று கூட்டி நம்ம இது நாலாக மாற்றிருப்போம். ஆனால் எல்லாமே பார்த்திங்கன்னா மூணு மூணாவே போயின்னு இருக்கும். அதனால அஞ்சை விட குறைவானால நம்ம இவ்வளோட வச்சுக்கணும். புரிஞ்சுதுங்களா? ஒன்று கூட்டில் அதே நம்பர் அப்படியே வச்சுக்கணும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் போடணும்.